ஜூலை மாதம் இன்று 15/7/2025 விசுவாவசு வருடம் ஆணி மாதம் 31 செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதி அதிகாலை 12:30 மணி வரை. அதன் பின் பஞ்சமி திதி இரவு 10:47 மணி வரை. அதன் பின் சஷ்டி திதி சதயம் நட்சத்திரம் காலை 7:17 மணி வரை. அதன் பின் பூரட்டாதி நட்சத்திரம். மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் கடகம். பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 6:35 மணி. சந்திர உதயம் இரவு 10:19 மணி. அஸ்தமனம் காலை 9:50 மணி. மேஷ ராசி அன்பர்களே, அஸ்வினி முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். பரணி பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். கார்த்திகை 1 இழுபறியாக இருந்த வேலை எளிதாக முடியும். உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, கார்த்திகை 2, 3, 4 யோகமான நாள். புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும். ரோஹிணி வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். மிருகசீரிடம் 1, 2 தொழில் முன்னேற்றம் அடையும். உழைப்பாளர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிருகசீரிடம் 3, 4 வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். திருவாதிரை பண நெருக்கடி விலகும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புனர்பூசம் 1, 2, 3 பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். கடக ராசி அன்பர்களே, புனர்பூசம் 4 குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். உங்களை அவமதிக்கும் வகையில் சிலரின் நடவடிக்கை இருக்கும். பூசம் வெளியூர் பயணத்தில் நெருக்கடி உண்டாகும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். ஆயில்யம் உங்களை சுற்றி இருப்பவர்களால் மன அமைதி கெடும். வேலையில் கவனம் தேவை.
சிம்ம ராசி அன்பர்களே, மகம், நேற்றைய சங்கடங்களில் இருந்து விடுபடுவீர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் காண்பீர். பூரம், நண்பர்கள் உங்கள் செயல்களுக்கு உதவியாக இருப்பர். கூட்டு தொழில் முன்னேற்றம் அடையும். உத்திரம் 1, வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் ஒரு வேலையை முடிப்பீர். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். கன்னி ராசி அன்பர்களே, உத்திரம் 2, 3, 4 நன்மையான நாள். உங்கள் செயல்களில் இன்று வேகமும் விவேகமும் இருக்கும். அஸ்தம், தடைகளை தாண்டி வெற்றியடைவீர். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். சித்திரை 1, 2 மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். தொழில் முன்னேற்றமடையும். துலாம் ராசி அன்பர்களே, சித்திரை 3, 4 நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். உங்கள் செல்வாக்கு உயரும். சுவாதி, பூர்வீக சொத்து விவகாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முடிவு வரும். வருமானம் அதிகரிக்கும். விசாகம் 1, 2, 3 குடும்பத்தினரை அனுசரித்து செல்லுங்கள். குழப்பத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். விருச்சிகம் ராசி அன்பர்களே, விசாகம் 4 கவனமாக செயல்பட வேண்டிய நாள். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். அனுஷம், வேலை பளு அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தை தள்ளி வைப்பது நன்மையாகும். கேட்டை, சிறு வியாபாரிகள் பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். மேலதிகாரியின் கோபத்திற்கு ஆளாவீர். தனுசு ராசி அன்பர்களே, மூலம், நினைத்ததை சாதிக்கும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். பூராடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருந்த நெருக்கடி விலகும். உத்திராடம் 1 இழுபறியாக இருந்த வேலைகள் இன்று முடியும். எதிர்பார்த்த பணம் தேடி வரும். மகர ராசி அன்பர்களே, உத்திராடம் 2, 3, 4 வரவு அதிகரிக்கும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். திருவோணம், குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர். கேட்டிருந்த இடத்தில் இருந்து பணம் வரும். அவிட்டம் 1, 2 தொழிலில் இருந்த தடைகள் விலகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். கும்ப ராசி அன்பர்களே, அவிட்டம் 3, 4 செல்வாக்கு உயரும் நாள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். சதயம், குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மனதில் தெளிவு உண்டாகும். பூரட்டாதி 1, 2, 3 புதிய முயற்சியில் இறங்கும் முன் நன்றாக யோசிக்கவும்.
மீன ராசி அன்பர்களே, பூரட்டாதி 4 அலைச்சல் அதிகரிக்கும் நாள். மனதில் தேவையற்ற குழப்பம் வந்து செல்லும். உத்திரட்டாதி செலவு அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். ரேவதி, இன்று புதிய முயற்சிகளையும் முதலீட்டையும் தவிர்ப்பது நன்மையாகும். பொது பலன். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். வருவாய் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு எடுத்த வேலைகள் நடந்தேறும். விஐபிகள் ஆதரவு கிடைக்கும்.